இந்த பதிவில் நம்ம முக்கியமாக வந்து ஒரு எழுத்தை பற்றி பார்க்க போகிறோம். நியூமராலஜிக்கலாக ஒவ்வொரு எழுத்திற்குமே ஒரு வேல்யூ வந்து அசைன் செய்யப்பட்டிருக்கு. அதில் வி அப்படிங்கிற அல்ஃபபெட் பற்றி பார்க்க போகிறோம். இந்த வி அப்படிங்கிற அல்ஃபபெட் ஒரு பெயர் எண்ணாக ஒருத்தருடைய பெயரின் முதல் எழுத்தாக வரும் பொழுது அது ஆறாம் எண்ணிற்குரிய பலன்களை கொடுக்க ஆரம்பிக்கும். இந்த ஆறாம் எண் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் மிகுந்த ஒரு எண். அது யாருக்கெல்லாம் அவங்களுடைய பெயரில் வி அப்படிங்கிற எழுத்து ஆரம்பிக்குதோ அவர்கள் எல்லாருமே இந்த பலன்களை பா இந்த பதிவை பார்த்து பலன் பெறலாம். ஒருவேளை உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மற்ற உறவினர்களோ அல்லது ஃப்ரெண்ட்ஸோ அவங்களுடைய பேரில் அந்த வி இருந்தாலும் இந்த பதிவில் சொல்லப்பட்ட பலன்கள் அவங்களுக்கு பொருந்தும். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புகிறவங்களுக்கு நான் இலவச பொது பலன்கள் வழங்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். முதல் முறையாக நம்ம சேனலை விசிட் பண்ணியிருக்கிறவங்களுக்காக இந்த தகவல் சொல்கிறேன். யாருக்கெல்லாம் அவர்களுடைய பெயர் அவங்க பிறந்த தேதிக்கும் கூட்டிய எண்ணிற்கும் பொருந்தியிருக்கா அப்படிங்கிற சந்தேகங்கள் இருக்கோ அவர்கள் உங்களுடைய பிறந்த தேதியும் பெயரையும் எனக்கு அனுப்பி வைத்தால் அது எந்த அளவுக்கு பொருந்தியிருக்கு அல்லது பொருந்தலையாங்கிற தகவலை இலவசமாக பதிவு பண்ணி அனுப்பிச்சி வைக்கிறேன். இது வியாபார பெயருக்குமே பொருந்தும். அந்த வியாபார நிறுவனருடைய நிறுவனருடைய பிறந்த தேதி, பெயர், அந்த வியாபாரத்தினுடைய பெயரை எனக்கு அனுப்பிச்சி விடுங்க. அது எந்த அளவுக்கு உங்களுக்கு செட் ஆயிருக்குங்கிறத சொல்கிறேன். பிறந்த குழந்தையாக இருந்தால் பிறந்த குழந்தையின் தேதி, நேரத்தை குறிப்பிட்டு அனுப்புங்க. இந்த வி அப்படிங்கிற அல்ஃபபெட்டை பொறுத்த வரைக்கும் யாருக்கெல்லாம் அதனுடைய அந்த அந்த பெயரினுடைய முதல் எழுத்தாக இந்த அல்ஃபபெட் வருதோ அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு வசீகரம் மிகுந்தவர்களாக இருப்பார்கள். மேக்சிமம் வந்து அவர்களுக்கு அந்த மென்டல் கிளாரிட்டி அப்படிங்கிறது நிறையவே இருக்கும். ஒரு சில விஷயங்களில் எப்படி முடிவெடுக்கணும் அல்லது சாதுரியமாக தனக்கு தகுந்தாற் போல அந்த விஷயத்தை எப்படி செய்து கொள்ளணும் அப்படிங்கக்கூடிய ஒரு எண்ண தெளிவுன்னு சொல்லலாம். அது வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும். ஏன்னா இந்த சுக்கிரன் அப்படிங்கிற கிரகமே வந்து ரொம்ப சுகமாக வாழ பிறந்தவர்கள், அதுக்கான சூழ்நிலைகளை அமைத்து கொள்பவர்கள், ரொம்ப ஒரு செல்வ செழிப்போடையும் தங்களை வைத்து கொள்ளக்கூடிய ஆற்றல்ங்கிறது அவங்களுக்கு இருக்குது. ஸோ இது பெயரினுடைய முதல் எழுத்தாக வரும் பொழுது இப்போ நான் சொன்ன விஷயங்களை நோக்கி தான் உங்களை லைஃப்பை வந்து அது எடுத்துகிட்டு போகும். எப்போ சிக்கல் வரும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த எழுத்து வந்து பெயரின் முதல் எழுத்தாக வந்து இன்னொரு ஒரு சுக்கிரனுடைய ஆதிக்கம் பெற்றவர்கள் உங்கள் பக்கத்தில் வரும் பொழுது அது அவருடைய தேதியாகவும் இருக்கலாம், பெயரில் இருக்கக்கூடிய அந்த முதல் எழுத்தாகவும் இருக்கலாம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அடி வாங்குவீங்க. அதாவது யார் வந்து இதில் டாமினேட் பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் தேடி போகாமல் உங்களை தேடி ஒரு சுக்கிரனுடைய ஆதிக்கம் வருதுன்னா அது வந்து நிறைய நேரங்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுவே தடையை உண்டு பண்ணிடும். எப்படி வந்து வைரத்தை வந்து வேறு எதாலையும் அறுக்கவே முடியாது, ஆனால் இன்னொரு வைரம் அறுக்கும் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு கட் பண்ணுறதுக்கான அந்த எஃபோர்ட் எஃபெக்ட் வந்து இன்னொரு ஆறாம் எண்ணிற்கு உண்டு. ஸோ இந்த வி அப்படிங்கிற அல்ஃபபெட் இண்டிவிஜுவலாக செயல்படுவது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது பிஸ்னஸாக இருந்தாலும் சரி அல்லது தனி முயற்சிகளாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து பார்ட்னர்ஷிப்போட எதுவுமே செய்யக்கூடாது. இந்த வி அப்படிங்கிற முதல் எழுத்து இருப்பவர்கள் நீங்கள் இண்டிவிஜுவலாக செயல்பட்டீங்கன்னா இப்போ நான் இதற்கு முன்னாடி சொன்ன எல்லா விஷயங்களையும் கண்டிப்பாக வாழ்க்கையில் ஏதாவது ஒரு காலகட்டத்தில் நீங்கள் அச்சீவ் பண்ணவே முடியும். அதுலேயும் குறிப்பாக உங்களுடைய பெயரின் மொத்த எழுத்துக்களின் கூட்டுத்தொகையுமே வந்து அதுக்கு வலு சேர்ப்பதாக இருக்கணும். அது நெக்ஸ்ட் கான்செப்ட். ஏன்னா உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த தேதியின் கூட்டு எண், பெயரின் முதல் எழுத்து, பெயரினுடைய முழு எண், இத்தனை விஷயங்கள் இதில் சம்பந்தப்படும் பொழுது அது அத்தனையுமே சிங்க்ரனைஸ் ஆகும் பொழுது உங்களுக்கு வெற்றி உறுதியாக கிடைக்கும். இந்த வி அப்படிங்கிற அல்ஃபபெட் வந்து வெறும் பணங்காசை மட்டும் தருவது கிடையாது, புகழையும் தரக்கூடியது, புகழின் உச்சிக்கே எடுத்துகிட்டு போகக்கூடியது. அந்த அளவுக்கு வந்து சக்தி மிகுந்த ஒரு எழுத்து அது. அதனால தான் பார்த்தீங்கன்னா நிறைய பாசிட்டிவான சொற்கள் அனைத்துமே இந்த விங்கிற அல்ஃபபெட்டில் உருவாகிறத நீங்கள் பார்க்கலாம். விக்டரி, வெற்றிக்கான சிம்பலாகவே வந்து ஜஸ்ட்டு ஒரு இரண்டே விரலில் நம்ம இப்படி காமிச்சிட்டா அந்த விங்கிற சிம்பல் வந்து ஃபார்ம் ஆகும். ரொம்ப சிம்பாலைஸ் பண்ணி சொல்லக்கூடிய எழுத்துக்களில் இந்த விங்கிறது ரொம்ப ஈஸியாக குறிப்பிட்டுடலாம் அந்த வெற்றிக்கான சொல்லாக. அதே போல் பெரிய தலைவர்களை உருவாக்கக்கூடியது, வெற்றி பெற்ற மனிதர்கள், நிறைய மனிதர்களுடைய அந்த எழுத்தில் பார்த்தீங்கன்னா விங்கிறது இருக்கும். நிறுவனருடைய நிறுவனங்களுடைய பெயர்களில் கூட பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வோடாஃபோன் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் இருக்குது, நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய ஒரு நிறுவனமாக இருக்கும், உலகளாவிய நிறுவனமாக இருக்கும். அதே போல் வேர்ஜின் ரெக்கார்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஃபாரின் கம்பெனி, அது அந்த அளவுக்கு வந்து இன்றைக்கு வரைக்கும் ஒரு ஃபேமஸாக இருக்கக்கூடிய ஒரு மியூசிக் சம்மந்தப்பட்ட நிறுவனம். இது மாதிரி அந்த விங்கிற அல்ஃபபெட் சம்மந்தப்படும் போதெல்லாம் அந்த இடத்துல ஆட்டோமேட்டிக்காக நம்மளையும் அறியாமல் அந்த வெற்றி அப்படிங்கிறது அந்த இடத்துல இருக்கிறத நம்ம கண்கூடாக பார்க்கலாம். இது உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கா அப்படிங்கிறது மட்டும் ரொம்ப முக்கியம். ஏன்னா இது எல்லா தேதிக்கும் இது பொருந்திருக்கா அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது. அது ஒரு சில தேதிக்கு பொருந்தாத சமயத்தில் இது என்ன பண்ணும்னு கேட்டிங்கன்னா, எவ்வளவுதான் நீங்கள் முயன்றாலும் உங்களுக்கு தகுந்த லாபங்களோ அல்லது அந்த முயற்சிக்குரிய வெற்றிங்கிறது கிடைக்காம மிஸ் ஆகலாம். அப்போ இந்த காலம் வந்து ஏதோ ஒன்று உணர்த்துது, இந்த பிரபஞ்சம் ஏதோ ஒன்று உணர்த்துதுங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இது ஏதோ ஒன்று நம்ம இதில் வந்து சரியில்லை அப்படிங்கிறத உணர்த்தும் பொழுது நீங்கள் அதை வந்து சரி பண்ணிக்கணும், அலைன் பண்ணிக்கணும். அந்த சமயத்தில் தான் இந்த எண்கணித ரீதியான ஒட்டுமொத்த பெயர் எண்களுமே நம்ம வந்து சரிபார்த்து அதை அலைன் பண்ணிக்க வேண்டிய இடத்துல இருக்கோங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதே போல் நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி இந்த விங்கிற எழுத்து வந்து காலத்தால் அழிக்க முடியாத தலைவர்களை உருவாக்கக்கூடியது, நேஷனல் லீடர்ஸை உருவாக்கக்கூடியது. இன்னைக்கு வரைக்கும் எத்தனையோ பேர் வந்து அஹ், தங்களுடைய உடைமைகளை மக்களுக்காக தானம் கொடுத்து விட்டு செல்வக்கூடிய தலைவர்கள் முன்னாடி இருந்தாங்க. பட் அதற்கு எல்லாருக்கும் முன்னோடியாக இன்று வரை நாம் சொல்லக்கூடியது வினோபா பாவே. அந்த வினோபாவே வந்து அவங்களுடைய பெயரில் கூட பார்த்தீங்கன்னா அந்த அல்ஃபபெட்டை இருக்கும் பொழுதே அவர்கள் வாழ்க்கையில் ஒரு செல்வந்தராக, ஒரு பெரிய ஒரு நல்ல ஒரு வெல்த்தி பர்சனாக இருந்தாலும் கூட மக்களுக்காக இறங்கி வந்து முன் வந்து செயல்படக்கூடிய ஒரு உன்னத ஆத்மாவாகவும் இருந்தாங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த பெயர் நிலைத்து நிற்குது இல்லையா? இது போல ஒரு புகழையும் தரக்கூடியது தான் இந்த அல்ஃபபெட் we அப்படிங்கிறது. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் அடுத்த பதிவில் இன்னும் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களோட வேற ஒரு அல்ஃபபெட் பற்றி பார்ப்போம். நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி யாருக்கெல்லாம் அவர்களுடைய பெயர் பொருந்தி இருக்கா அப்படிங்கிறத சரி பார்த்துக்கணுமோ அவர்கள் எல்லாருமே என் மூலமாக இலவச பொது பலன்கள் பெறுவதற்கு உங்களுடைய பிறந்த தேதி, உங்களுடைய பெயர் மற்றும் உங்களுடைய வியாபார பெயர், நீங்கள் வியாபாரம் ரன் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதையுமே அனுப்பிச்சி விடுங்க. முக்கியமாக நம்ம Saai Rao Numerology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோட அனுப்புங்க. உங்களுக்கான பொது பலன்கள் மூன்று நாட்களுக்குள் நான் வழங்குகிறேன்.